Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. ஹே அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் சொன்னால் சொன்னதுதான், இதுதான் நடக்கப் போகிறது என்றால் இதுதான் நடக்கும். நாளை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கத்தான் போகிறது. நீ அந்த மாற்றத்தை காணத்தான் போகின்றாய். இதுவரைக்கும் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும் பொழுது நாளை விடியும் விடியலை நல்லதாக இருக்க வேண்டும். அன்றைய நாள் என்ன நடக்கிறதோ அதை சொல்லிவிட்டு என்னிடம் கொடுப்பாயா? அந்த பழக்கம் இருக்கிறதா? கவலையை மட்டும் சொல்கின்றேன் சாய்ராம், எப்பொழுதும் உன்னுடைய கவலையை சொல்கிறாய் என்று மனம் வருந்தியோடு என்னிடமில்லா அவற்றையும் சொல்லிக்கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்கிறாயா? எந்த விஷயம் என்று நான் சொல்கின்றேன். அதை இன்றிலிருந்து நீ செய்ய ஆரம்பித்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னுக்கு வருவது உறுதி. எனக்காக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ சொல். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கவலைகள் இருக்கிறது. உன்னுடைய கவலைகள் அனைத்தும் எனக்கு நன்றாகவே தெரியும். தினமும் நீ தூங்கும் பொழுது சரி, இல்லையென்றால் உட்கார்ந்திருக்கும் பொழுது, ஆனால் இரவு சமயம் அமைதியான நேரத்தில் நீ காலை எழுந்ததிலிருந்து, காலை எழுந்த அந்த நொடியிலிருந்து இரவு படுக்கும் வரை நீ என்னென்ன விஷயங்கள் செய்தாய், அதாவது சரியான விஷயங்கள் செய்தாலும் சரி, தவறான விஷயங்கள் செய்தாலும் சரி, உனக்கென்று வருமானம் வந்தது என்றாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அதுபோல ஒருவனை நான் இன்று திட்டினேன், திட்டிவிட்டேன், அதனால் அவனுடைய மனம் காயமா இருக்குமா? என்னுடைய மனம் காயமாக இருக்கிறது. ஒருவன் என்னை திட்டிவிட்டான் என்று எதுவாக இருந்தாலும் சொல்கிறேனே, தவறு செய்தாலும் சொல், நீ சரியான விஷயம் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சரியான விஷயம் என்னவென்றால் மறுநாள் இன்னும் சரியாக சொல்லப்போனால் அமோகமான விஷயங்கள் நடக்கும். அதுவே ஒரு விஷயம் தவறாக நடக்கிறது என்றால் அந்த விஷயத்தை சரி செய்து நாளை அதுவே உனக்கு சந்தோஷமான விஷயங்களாக நான் தருவேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் என்று சொன்னால் நாளை நடக்கும், நாளை நீ சொன்னால் நாளை மறுநாள் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். இது போன்ற விஷயங்களை நான் செய்யத்தான் உனக்கு சொல்கின்றேன். அது மட்டுமல்லாமல் நீ என்னிடம் சொல்லும்பொழுது காலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் இந்தந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று நீ சொல்லும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு விஷயங்களை நாம் செய்திருக்கின்றோமா, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது என்று உனக்கு நீயே திரும்பி பார்க்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நான் சொல்லவே இல்லை, புரிகிறதா? வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நான் மாற்றுகிறேன். எதற்காக சொல்கிறேன், எதற்காக நான் இதெல்லாம் உனக்கு செய்ய சொல்கிறேன் என்பதனை நீ கூடிய சீக்கிரம் புரிந்து கொள்வாய். இதை நான் இன்று மட்டும் செய்ய சொல்லவில்லை, இதை தொடர்ந்து செய். உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வருகிறது. உன் வாழ்க்கையில் நீ எந்த அளவு எதுவாக இருந்தாலும் நான் மாற்றுவேன். என்னை நம்பி ஒரு காரியத்தை நீங்கள் ஒப்படைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த சுபகாரியம் நிச்சயமாக உங்களுக்குள் நல்லபடியாகவே தான் நடக்கும். யாரை கண்டும் எதை கண்டுமே அஞ்சாதீர்கள். வாழ்க்கையில் ஏற்றங்கள் இருக்கிறதா ஏற்றங்கள் இருக்கிறதா என்பதை யோசித்துக் கொண்டே இருக்காதீர்கள். உங்களுடைய காரியத்தில் மட்டும் குறிப்பாக குறியாக இருங்கள். இன்று நீங்கள் என்னிடம் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி மாற்றி தாருங்கள் சாயப்பா என்று கேட்கின்றாயோ அந்த விஷயமெல்லாம் நாளை உன் வாழ்க்கையில் மாறி இருக்கும். இதுதான் நான் உன்னுடைய பேச்சுக்காகவோ என்று நீ அமைதியாக தூங்க வேண்டாம். எதற்காகவோ நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். எதற்காகவோ நான் சொல்லவே இல்லை. நான் சொல்லும் விஷயம் என்னவென்றால், நீ என்னுடைய குழந்தை, சரியாக என்னுடைய குழந்தை சரியாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் எல்லா நாளும் என்னுடைய குழந்தை எல்லாமே கவனத்தோடு செய்ய வேண்டும். ஒரு முறை ஒரு தவறு செய்துவிட்டது என்றால் திரும்ப நான் தவறு செய்யக்கூடாது. என்னுடைய குழந்தைக்கு நான் சொல்வது இது ஒன்றுதான். என்னாலும் நான் காவல் இருப்பேன். காவல் இல்லாமல் ஒரு நாளும் தன்னுடைய குழந்தைகளுக்காக தனியாக தத்தளிக்க விடவே மாட்டேன். இன்று ஒரு பிரச்சனை வருகிறதா, நான் எந்த பிரச்சனை நாளும் நாளை ஒரு விஷயம் நடக்காத, அதனால் அனைவரும் கஷ்டமான விஷயங்களும் மாறும். எதையும் நீ கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் அல்ல. உன் வாழ்வில் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தாராளமாக என்னிடம் இருந்து நீ பெற்றுக்கொள்ளலாம். சந்தோஷங்களை தேவையில்லாமல் அவன் இதை பேசுவான், இவன் அதை நினைப்பானோ இதை நினைப்பானோ என்று எதையும் போட்டு நீ குழப்பிக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் கூட கிடையாது. கண்களை நன்றாக திறந்து பாருங்கள். நான் உங்கள் பக்கத்தில் இருப்பது நன்றாகவே தெரியும். எந்த ஒரு நிலையிலும் சாயப்பா இல்லையோ, சாய் நம்மிடம் பேசுவது கிடையாதோ என நினைக்க வேண்டாம். நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை நீங்கள் என்னிடம் சொன்னீர்களானால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கண்ணீரை துடைக்கவும் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் அள்ளி அள்ளி தரவும் எனக்கு நன்றாக தெரியும். நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லி நான் செய்பவன் அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், என்னென்ன விஷயங்கள் தேவை என்பது அனைத்தும் எனக்கு தெரிவதினால் எல்லாமே உங்களுக்கு சுகமாகவே நடக்கும். கவலைகளை தூக்கி வையுங்கள், சந்தோஷத்தை இறுக்கமாக பிடியுங்கள். கவலைகளை எப்போதும் எவனோ ஒருவன் தூக்கி எறிகிறானோ அவன் வாழ்க்கையில் அவன் சந்தோஷத்தை இழுத்து வைத்துக் கொள்கிறான். அதுவே சந்தோஷமாய் கண்டு கொள்ளாமல் எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து யோசித்து கொண்டே இருப்பவன் என்ன செய்கிறான்? சந்தோஷத்தை தொலைக்கின்றான். நம்பிக்கையோடு வந்த என்னுடைய குழந்தைகளுக்கு என்றுமே நான் காவலாகத்தான் இருப்பேன். ஒரு நாளும் அவர்களை கண்கலங்க விடமாட்டேன். அவர்களை மனதில் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நடத்துவோம் நான் விடவே மாட்டேன். பொறுத்திருந்தால் அனைத்தும் நடக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாம் கேட்டது எல்லாம் உடனடியாக கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்கும். இன்று என்னிடம் சொல்லும் விஷயங்கள் நாளை உன் வாழ்க்கையில் மாறும். உனக்கு பிடித்தது போலவும் உன் வாழ்க்கையில் எல்லாம் திருப்திகரமாகவும் நம்பிக்கையுடனும் நீ கேட்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். இது நான் உனக்கு செய்து தரும் சத்தியம். புரிகிறதா? அமோகமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது.
பொறுமையோடு என்னிடமிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள். உனக்கான அனைத்து விஷயங்களையும் நானே செய்வேன். யார் மத்தியிலும் எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் நீ தனியாக இருக்கட்டும், தனியாக தவிர்க்கட்டும் என்று ஒரு நாளும் நான் விடவே மாட்டேன். யாரை பார்த்தும் எப்பொழுதும் பயமும் வேண்டாம். எந்த ஒரு நிலையிலும் நீ தடுமாறவும் வேண்டாம். நான் உனக்கான அப்பா, உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்வேன். பொறுமையும் நம்பிக்கையும் எல்லா விஷயத்திலும் நானே உனக்கு இருந்து இப்படித்தான் நல்லது நடக்கும் என்று, அப்படித்தான் நல்லது நடக்கும் என்று உனக்கு சொல்லிக் கொடுத்து உன்னை நான் வாழ வைப்பேன். தைரியத்தோடு எல்லா நாளும் இனி உனக்கான நாள் என்று நம்பு. எப்பொழுது பிறக்கும், எப்பொழுது பிறக்கும் என்று எப்பொழுதும் என்னிடம் கேட்காதே. நாளைய நாள் உனக்கென நாள்தான். உன்னுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறி உன் சந்தோஷங்கள் அனைத்தும் கூடும் நாள்தான். இனிமேல் இந்த சாயப்பாவை நீ எப்படியெல்லாம் நம்பப் போகிறாய் என்று இதற்கு முன்பெல்லாம் நம்பலாமா வேண்டாமா, இவ்வளவு நம்புகிறோம், ஆனால் சாய் எதுவுமே செய்யவில்லையே என்ற ஒரு சந்தேகத்தோடு இருந்தாய் அல்லவா? ஆனால் நிச்சயமாக நாளை பார், யார் மூலமாவது உன் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சந்தோஷ பாதையில் செல்லப் போகிறது. சந்தோஷமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். சந்தோஷமாக இருந்த எல்லா நாளும் கவலையோடு இருக்காதீர்கள். வாழ்க்கை நிச்சயமாக நான் மாற்றுவேன். எல்லா நாளும் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உனக்கு வழிகாட்டுவேன். இந்த சாயப்பாவை நம்பி தைரியமாக இருங்கள். இந்த சாய் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் இனிமேல் நீ எதையும் நினைத்து அழக்கூடாது. சந்தோஷமாக இருங்கள். எப்போதும் உங்கள் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.